கணவனின் சுயநலம், மனைவி எடுத்த இறுதி முடிவு. நர்மதா பக்கெட்டில் நீரை நிரப்பி சோப்பு தூளை போட்டு கலக்கினாள். காம்பவுண்ட் சுவர் தாண்டி பார்க்கையில் பக்கத்து வீட்டு நித்யா தோளில் கைப்பையை மாட்டிக்கொண்டு வேகுவேக்கென்று போய்க் கொண்டிருந்தாள். அவளையே பார்த்து கொண்டு நின்றிருந்தாள் நர்மதா. பின்னால் அரவம் கேட்டதும் சற்றென்று திரும்பினாள். மாமியா பரிமளம் வலது கையை இடுப்பில் வைத்துக்கொண்டு இடது கையால் சுவரை பிடித்து கொண்டு நின்றிருந்தாள். நர்மதா சற்றென்று குனிந்து துணிகளை வகை பிரித்து ஊற வைக்க தொடங்கினாள். கலர் துணிகள், மாமனாரின் வெள்ளை துணிகள் என்று தனித்தனியாக நனைத்தாள். குழாயில் கையை கழுவிக்கொண்டு வீட்டுக்குள் போக எத்தனித்தாள். இந்தா நர்மதா, ஒரு நாள் போல ஆடி அசைஞ்சு வேலை செய்கிற. இன்னைக்கு உன் புருஷனும் ராஜேஷும் சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு போகணும் சொன்னாங்கல்ல, சமையல் பண்ற உத்தேசம் இருக்கா என்று எள்ளல் துணியில் கேட்டார் பரிமளம். இந்த கொலையில என்னதான் இருக்கோ, இங்க வந்தா தங்கிடுற என்று நொடித்து கொண்டார். இதோ அத்தை, சீக்கிரம் பண்ணிடுறேன். பேச்சோடு பேச்சாக ஓடினாள். ஆமா, குளிச்சியா நீ? ஆச்சு அத்தை. வாசலில் இருந்த பால் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு சமையலறைக்குள் புகுந்தாள். பாலை காய்ச்சி புது டிகாஷன் காஃபி கலந்து மாமனாருக்கும் மாமியாருக்கும் தந்தாள். நேற்று ராஜேஷ் பூரி கிழங்கு கேட்டிருந்தது நினைவுக்கு வர உருளைக்கிழங்குகளை எடுத்து வேக போட்டுவிட்டு கோதுமை மாவை எடுத்து பிசைந்தாள். அவற்றை ஒரு பக்கம் ஒதுக்கிவிட்டு ஊற போட்ட அரிசியை குக்கரில் ஏற்றிவிட்டு சாம்பாருக்கு காய்கறிகளை அவசர அவசரமாக நறுக்கத் தொடங்கினாள். திருமணமாகி வந்த அடுத்த நாளிலிருந்தே கரண்டை பிடிக்க தொடங்கியாகிவிட்டது. சாம்பார் ரசம் வைத்துவிட்டு வெண்டிக்காய்களை கழுவி துடைத்துவிட்டு நறுக்கி வறுவல் செய்தாள். ரமணனும் ராஜேஷும் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கூட ஆபீஸ் கேண்டீன் பக்கம் ஒதுங்க மாட்டார்கள். எத்தனை சீக்கிரம் போக வேண்டி இருந்தாலும் நர்மதா சீக்கிரம் எழுந்து சமைத்து கட்டி கொடுக்க வேண்டும். குக்கர் விசில் அடித்தது. அடுப்பை அணைக்காமல் அதனை இறக்கிவிட்டு மசாலா செய்தாள். பூரி போட எண்ணெய் ஒரு பக்கம் காய்ந்து கொண்டிருந்தது. பூரிகளை இட்டு பொரிக்க தொடங்கினாள். ஹாட்கேஸில் எல்லாவற்றையும் எடுத்து சாப்பிடும் டேபிள் மீது வைத்தாள். இரண்டு டிஃபன் பாக்ஸ்களில் சோறு, சாம்பார், ரசம், வறுவல், தயிர் இட்டு நிரப்பினாள். தெர்மோகோல் பாட்டிலில் சுடுநீர் நிரப்பினாள். சிறிய துண்டுகளை மறக்காமல் எடுத்து வைத்தாள். ரமணன் காலையில் எண்ணெய் பலகாரம் சாப்பிட மாட்டான். அவனுக்கு இட்லி வார்த்து வைத்துவிட்டு அவசரமாக தேங்காவை துருவி சட்னி அரைத்தாள். தினமும் சமைக்கும் போதுதான் காய்கறிகள், வெங்காயம், தேங்காய் எல்லாம் நறுக்க வேண்டும். முந்தினமே மறுநாள் சமையலை திட்டமிட்டு காய்கறிகளை திருத்தி வைக்கலாம் என்றார். ஆரம்பத்திலிருந்தே பரிமளம் அதற்கு தடை போட்டிருந்தார். சமைக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக காய் அரியணும். அது என்ன முன்னாடியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே ரெடி பண்ணி வைக்கிற பழக்கம்.
கைகள் இயந்திர கதியில் இயங்கிக் கொண்டிருந்தன. மணி எட்டாச்சு. மாமா மாத்திரை சாப்பிட வேண்டாமா? பரிமளத்தின் குரல் உரத்து கேட்டது. ஐயோ, இன்னும் அவருக்கு டிஃபன் ரெடி பண்ணலையே என தன்னை தானே கடிந்து கொண்டு ஒரு பத்து நிமிஷத்த கஞ்சி ரெடியாகுது என்றவாறு அடுப்பில் சுடுதண்ணீரை வைத்துவிட்டு கருப்பு கவனி அரிசி, பாசிப்பருப்பு, மிளகு, சீரகம் கலந்து இடித்து வைத்திருந்த கலவையை இரண்டு ஸ்பூன் எடுத்து கொதித்திருந்த நீரில் இட்டு கரைத்தாள். இரண்டு பல் பூண்டும் ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் தட்டி உள்ளே போட்டு சிம்மில் கொதிக்க வைத்தாள். கணவனும் கொழுந்தனும் சாப்பிட்டுவிட்டு அவரவர் மதிய சாப்பாட்டை மூட்டையை எடுத்துக்கொண்டு நகர்ந்தார்கள். என்ன தேங்காய் சட்னி மட்டும் பண்ணியிருக்க, எனக்கு ரெண்டு சட்னி வேணும்னு தெரியாதா உனக்கு என்று ரமணன் கடுகடுத்தான். அவள் பதில் பேசாது நின்றிருந்தாள். முன்பெல்லாம் ஏதாவது சமாதானம் சொல்வார். இந்த ஆறு வருடங்களில் பேச்சு வாங்கி வாங்கி உடம்பில் ஒரு தடித்தனம் வந்திருந்தது. மாமனாரும் மாமியாரும் சாப்பிட்டுவிட்டு அவரவர் மாத்திரைகளை விழுங்கிவிட்டு முற்பகல் ஓய்வு எடுக்க போய்விட்டார்கள். இத்தனை வகைகளை சமைத்ததில் பசி மறந்து போயிருந்தது. ஆறி போயிருந்த காஃபியை சுட வைத்து வாயில் ஊற்றிக்கொண்டு பாத்திரங்களை எல்லாம் துலக்கி வைத்தாள். மணியை பார்க்கையில் பத்தரை. பத்து நிமிடம் ஓய்வு எடுக்கலாமா என்கிற எண்ணத்தை ஊற போட்டிருந்த துணிகளை நினைப்பு ஒத்தி போட்டது. துவைக்கும் கல்லுக்கும் போனாள். இயந்திர கதியில் கைகள் தாமாக துணிகளை எடுத்து சோப்பு போடத் தொடங்கின. துணிகளை மிஷின்ல போட்டா அழுக்கு போகாத நர்மதா, கையிலே துவைச்சிடு என்று பரிமளம் முதல் நாளே சொல்லிவிட்டார். வெயில் ஏறத் தொடங்கியது. மளமளவென்று துணிகளை துவைத்து அலசி காய போட்டாள். முகத்தை கழுவிக்கொண்டு உள்ளே வந்தபோது மாமியாரும் மாமனாரும் சாப்பிட எழுந்து வந்தனர். அவசரமாக அப்பளம் பொரித்து சாம்பார் ரசம் வகைறார்களை சூடுபடுத்தி பரிமாறினாள். சாப்பிட்டுவிட்டு இருவரும் முன்னறைக்கு சென்று தொலைக்காட்சி பார்க்க தொடங்கினர். பசி வயிற்றை கிள்ளியது. சாப்பிட அலுப்பாக இருந்தது அவளுக்கு. இருந்தாலும் ஓய்வாக அவள் இருக்கும் நேரம் அதுதான். சோற்றை தட்டில் போட்டுக்கொண்டு கொல்லைப்புறம் வந்தாள். அந்த வீட்டில் அவளுக்கு மிகவும் பிடித்தது கொல்லைப்புறம் மட்டும்தான். மஞ்சள், சிவப்பு, பன்னீர் ரோஜா செடிகளும் கருவேப்பிலை, முருங்கை மரம், கத்திரிக்காய் செடிகளும் ஒட்டு மாமரமும் வேப்ப மரமும் இரண்டு தென்னையுமாக கொல்லை செழித்து கிடந்தது. மதிய வேளைகளில் அங்குதான் பெரும்பாலும் அமர்ந்து கொண்டு அணில்களுடன் பேசிக்கொண்டிருப்பாள். அவற்றுக்கு அவ்வப்போது மிக்சரை எடுத்து வந்து கொட்டி வைப்பாள். அணிலை பார்த்து கொண்டே இவளும் சாப்பிட்டாள். தட்டை கழுவி வைத்துவிட்டு கையில் ஒரு நாவலை எடுத்துக்கொண்டு மீண்டும் வந்தாள். அந்த நேரம் மட்டும் அவளுக்கே அவளுக்கான நேரம். அந்த பிற்பகல் வேளையில்தான் சற்றேனும் ஓய்வாள்.
பிறந்த வீட்டில் எந்நேரமும் வாசித்து கொண்டும் என்னத்தையாவது எழுதி கொண்டும் இருப்பாள். இங்கே வாசிப்பதற்கே நேரத்தை யாசிக்க வேண்டியிருந்தது. எல்லாரையும் போல அவளும் படித்துவிட்டு வேலைக்கு செல்ல வேண்டும் என்கிற முடிவில்தான் இருந்தாள். ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டி என்று சொல்வார்கள். அப்பா மூன்று மன்று பெற்றும் ஆண்டியாக தான் இருந்தார். அவரது உத்தியோகம் அப்படி. ஒரு கம்பெனியில் கணக்காளராக ஓட்டி கொண்டிருந்தார். அவரை விட பழைய டேபிள், சேர், கோப்புகள் முதலாளி மாறி அவரது மகன் பொறுப்புக்கு வந்த பின்னும் அந்த பழைய பொருட்களுடன் அவரையும் பழகிய பாவத்துக்கு வைத்து சொற்ப சம்பளம் கொடுத்து கொண்டிருந்தான். அவருக்கும் அதை விட்டா வேறு கதி இல்லை. வேறு வேலைக்கு செல்வதற்கும் தெம்பு இல்லை. மேற்படிப்பு முடித்துவிட்டு நர்மதா வேலை தேடி கொண்டிருந்தாள். அப்போதுதான் அவனது ஜாதகம் வந்தது. அவளது ஒளிப்படத்தை பார்த்த கணக்கிலே ரமணன் சம்மதித்து விட்டதையும் அவளது இரண்டு தங்கைகளும் படிக்க வைப்பதாக உறுதியளித்ததையும் அவர்கள் திருமணத்துக்கும் உதவி செய்வதாக சொன்னதையும் அப்பா மீண்டும் மீண்டும் அம்மாவிடம் சொல்லி மகிழ்ந்து கொண்டிருந்தார். திருமணத்துக்கு ஒப்புதல் சொல்லும் முன்பு வரை அவனை பார்த்து பேச வேண்டும் என்று கேட்டாள் நர்மதா. அவன் நர்மதாவின் எதிரில் அமர்ந்திருந்தான். அவளை பார்வையிலே கொஞ்சம் கொஞ்சமாக அளவெடுத்து கொண்டிருந்தான். அவளுக்கு அவனது பார்வை உறுத்தலாக இருந்தது. அவள் அவனது கண்களை பார்த்தாள். சின்ன கண்கள், ஆனால் அங்கும் இங்கும் பார்வை அலைந்து கொண்டிருந்தது. நிலையில்லாத மனம் போல என்று தனக்குள் எண்ணமிட்டவாறே அவள் அமர்ந்திருந்தாள். அவன் லேசாக சிறுமியவாற என்ன சாப்பிட்ற என்றதும் சற்றென்று கலைந்தாள். அவன் அப்படி ஒருமையில் அழைத்தது ஏனோ உறுத்தியது. என்ன முதல் சந்திப்பிலே வா போன்னு சொல்றேன் பார்க்கறியா என்றான் அவள் மனதை படித்தவனாய். அவள் மெல்ல மையமாக தலையாட்டினான். நாம தான் கல்யாணம் பண்ணிக்க போறோமே, அப்புறம் எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டியான பேச்சு? அதான் ஓ என்றாள் அவள் மெதுவாக. அதுக்காக நீ என்னை வா போன்னு கூப்பிடாத, எனக்கு பிடிக்காது. மரியாதையா வாங்க போங்கன்னு பேசணும், புரிஞ்சுதா என்றவன் அவள் திகைத்து போய் உட்கார்ந்திருப்பதை கவனிக்காதவன் போல சொல்லு, என்ன சாப்பிட்ற என்றான் மீண்டும். ரசமலாய். அது எனக்கு பிடிக்காது என்று அருவருப்பாக தலையை ஆட்டிவன் பாசந்தி சொல்றேன். அவளை பேச விடாது சர்வரை அழைத்து ஆர்டர் செய்தான். ரெண்டு மெதுவடை, ரெண்டு பாசந்தி. இவள் பக்கம் திரும்பி அப்புறம் என்றான். நர்மதா டேபிளில் சிந்தியிருந்த நீரில் ஒற்றை விரலால் கூடு கிழித்து கொண்டிருந்தாள். அவளுக்கு மெதுவடையும் பிடிக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் நீ வெள்ளை பேப்பர் மாதிரி இருக்கணும் என்றவன் அவள் விழிப்பதை பார்த்துவிட்டு சிரித்தான்.
அப்போதான் எனக்கு பிடிச்ச மாதிரி அதில் எழுதிக்க முடியும். அவளுக்குள் புசு புசுவென்று எரிச்சல் மூன்றது. அவனுடைய வேலை, தேவைகள், அவன் பெற்றோர், உடன் பிறந்தோர், அவன் குடும்பத்தை அவள் எப்படி கவனித்துக் கொள்வது? அவளால் அவன் குடும்ப உறவுகளுக்குள் விரிசல் வராமல் கவனமாக அவள் எப்படி நடந்து கொள்வது? அவர்களை அவள் எவ்வாறு அனுசரித்து போவது? அவனுடைய உறவினர்கள், நண்பர்கள், அவனுக்கு பிடித்த சினிமா, நிறம், பாடல்கள், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா. அவள் காதில் எதுவுமே விழவில்லை. முதல் சந்திப்பு அவ்வளவு ஓப்பாக இல்லை. ஆனாலும் அப்பாவின் கண்ணீரும் இயலாமையும் அவளை வாய்மூடி மௌனமாக்கிவிட்டது. பேசாமல் ரமணனுக்கு கழுத்தை நீட்டினாள். திருமணம் முடிந்த ஆறு மாதங்கள் கழித்து அவள் மெல்ல அந்த பேச்சை எடுத்தாள். எங்க நான் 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 வந்து வேலைக்கு போகட்டுமா கேட்டுவிட்டாள். என்ன வேலைக்கு போறியா? ஏன் நான் முடியாமல் கிடக்கிறேனா? இல்லைங்க, அது வந்து நான் வேலைக்கு போகணும்னு சின்ன வயசுலேருந்தே ஆசைப்பட்டு இருந்தேன். அவள் மின்று விழுங்கினா. ம் அப்புறம்? அவன் கைகளை கட்டி கொண்டு கேட்டான். அவள் மௌனமாக இருந்தாள். பொம்பளைங்க சம்பாரிச்சு நான் உட்காந்து சாப்பிடவா? அவன் முகம் செவந்தது. அப்படி உன் சம்பாத்தியத்தில் சாப்பிட்ற அளவுக்கு நான் மானம் கேட்டு போகலை. பொம்பளைங்க சம்பாரிச்சா திமிரு ஏறிடுண்டி, புருஷ பேச்சை கேட்க மாட்டீங்க, ஆட ஆரம்பிச்சிடுவீங்க. அதுவும் இல்லாமல் இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது? அவன் அருகில் வந்து அவளை பார்த்து கேட்டான். இப்போ உனக்கு வேலைக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? இல்லை, தங்கச்சி படிக்கிறாங்க, அவங்களுக்கு. அவளுக்கு தொண்டை அடைத்து கொண்டது. படித்து என்ன பண்ண போகிறாளுக? சீக்கிரம் ஏதாவது ஜாதகம் வந்துச்சுன்னா கட்டி கொடுத்து தள்ளிவிட வேண்டியதானே? அவ அவனை நிமிர்ந்து பார்த்தாள். என்னடி பார்க்குற? சோத்து சட்டியை கழுவ எதுக்கு படிக்கணும்? எங்கள் அப்பா அம்மாவை யார் பார்த்துக்கிறது? நாங்கள் தானே. வேலைக்கு போனால் தானே அவங்களுக்கு காசு கொடுக்க முடியும். அதான். வேகமாக பேசத் தொடங்கியவள் தணிந்த குரலில் முடித்தாள். நீ உங்கள் அப்பா அம்மாவுக்கு சம்பாதிச்சு கொடுக்க கிளம்பிட்டேனா இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் பண்ணுறது? போ போ, நல்லா ஏலக்காய் டீ போட்டு எடுத்துட்டு வா. அவன் உள்ளே போய்விட்டான். அன்றிலிருந்து வேலைக்கு போக வேண்டும் என்று மீண்டும் கேட்கவில்லை. அவள் எதுவும் சிந்திக்காதவாறு கேள்வி கேட்க துணியாதவாறு அவள் ஒவ்வொன்றிலும் அவன் குறை கண்டுபிடிக்க தொடங்கினான். குழந்தை எதுவும் உண்டாகவில்லை என்பதால் அதனை குத்தி காட்டி அவளை ஒரு குற்ற உணர்ச்சியிலே வைத்திருந்தான். திடீரென ஒலித்த அலைபேசி சத்தத்தில் தான் நர்மதா கண் விழித்தாள். கையில் இருந்த நாவல் நழுவி இருந்தது. வாயின் ஓரம் லேசாக எச்சில் கோடாக வழிந்திருந்ததை துடைத்து கொண்டு ஃபோனை எடுத்தாள். அம்மாதான். நர்மதா கண்ணு, நல்லா இருக்கியாடி? சாப்பிட்டியா? அம்மாவின் குரல் கேட்டதும் கண்கள் உடைப்படுத்து கொண்டன. சமாளித்து கொண்டு, மா நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? தீபிகாவும் ராதிகாவும் சௌக்கியமா என்றாள். எல்லாரும் நல்லா இருக்கோம் என்று அம்மாவின் குரல் தயங்கியது. வந்து அப்பாவுக்கு மூட்டு வலி ஜாஸ்தியாக இருக்குது, நல்லா ஆஸ்பத்திரியில் காட்டணும், அதான் மாப்பிள்ளைகிட்ட ஏதாச்சும் காசு கிடைக்குமான்னு முடிக்காமலே நிறுத்தினான். நீ தெரிஞ்சுதான் பேசுறியாமா? நானே இங்கே சம்பளம் இல்லாத வேலைக்காரி, என்னன்னு சொல்லி காசு கேட்குறது? இயலாமையில் அழுகையும் கோபமும் ஒருங்கே வந்தது. இல்லைம்மா, நேற்று மாப்பிள்ளை ஃபோன் பண்ணியிருந்தாரு, அவளுக்கு சுருக்கு நின்று அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு பொண்டாட்டி செத்து போய் ஆறு மாதம் ஆகுதாம், நாலு வயசு குழந்தைய வச்சுட்டு சமாளிக்க முடியலையாம். நர்மதாவுக்கு முகம் கோபத்தில் சிவந்தது. ம், மேலே சொல்லு. அதான் நம்ம தீபிகாவை ரெண்டாம் தாரமா கட்டி கொடுக்குறீங்களான்னு கேட்டாரு. சோறு துணிக்கு கஷ்டம் இல்லை, அவள் லைஃபு செட்டில் ஆயிரும்னாரு. அம்மா முடிக்க விடவில்லை அவள். மா, அந்த ஆள் தான் அறிவில்லாமல் கேட்டானா, நீ ஒரு விஷயம் நீன்னு பேசிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு, மூணு வேளை சோத்துக்கும் கட்டிக்க நாலு துணிக்கும் என்ன வித்தது போதும். அவங்க ரெண்டு பேரையும் ஒழுங்கா ஒழுங்கா படித்து முடிச்சு வேலைக்கு போக சொல்லு. கல்யாணம் எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம். நான் நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி என்னத்தை சாதிச்சோம் சொல்லு? ஏன் ரெண்டாம் தாரமாக தான் மாப்பிள்ளை பாப்பாரோ? அந்த ஆளுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா இப்படி தான் சம்மந்தம் பாப்பாரா? மூச்சு இறைத்தது. அம்மா மறுமுனையில் வாயெடுத்து போயிருந்தாள். நர்மதா ஃபோனை கட் பண்ணி கீழே வீசினாள். கண்ணீர் கட்டுப்பாடு இன்றி பெருகத் தொடங்கியது. அழக்கூட அவளுக்கு நேரமில்லை. வீடு துடைக்க வேண்டும். நர்மதா, தினமும் வீட்டை மாப்போட்டு ஒரு இழு இழுத்துரு. வீடு சுத்தமாக இருந்தாதான் எனக்கு பிடிக்கும். மாமியாரின் அச அசரீரி கேட்டது. வீடு சுத்தம் செய்துவிட்டு ஐந்தரை மணி வாக்கில் வடை அல்லது பஜ்ஜி என்று ஏதாவது சூடாக போட்டு தேநீரோ காஃபியோ கலக்க வேண்டும். அதான் பின்னர் இரவு எல்லாருக்கும் சப்பாத்தி தினப்படி செய்ய வேண்டும். தொடிக்கறிகள் மட்டும் தினமும் மாறும். அடுப்படியை சுத்தம் செய்து துடைத்துவிட்டு அவள் படுக்கையில் அடையும் போதும் மணி பதினொன்றை நெருங்கி கொண்டிருக்கும். ரமணனின் பசியை தீர்த்துவிட்டு தானும் சாப்பிட்டதாக பேர் பண்ணி கொண்டு கண்களை அடைப்பாள். வரிசை கட்டியிருக்கும் வேலைகளை பூதாகரமாக கண்முன் எழும்பவே அப்புறம் அழுது கொள்ளலாம் என்று அழுகையை ஒத்தி வைத்துவிட்டு முகத்தை
கழுவி கொண்டு எழுந்தாள். அன்று காலை கடத்தெருவில் காய்கறி வாங்கி கொண்டிருந்த நர்மதாவின் தோளை யாரோ தொட்டதில் திரும்பி பார்த்தவள் சற்றென்று மலர்ந்தாள். ஹே மஞ்சரி, எப்படி இருக்க? மஞ்சரியை விடாப்பிடியாக வீட்டுக்கு அழைத்து வந்தாள். அவளுக்கு பிடித்த இஞ்சி தேநீர் தயாரித்தாள். சிற்றுண்டி வகைகளோடு கொல்லையில் அமர்ந்து கொண்டார்கள். அப்புறம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? புன்னையோடு வினவினாள் நர்மதா. நான் இப்போ ஒரு கம்பெனி ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். மஞ்சரி முருகை கடித்து கொண்டே கேட்டாள். ஆமாம், நீ எங்கே ஒர்க் பண்ணுற? நர்மதாவின் முகம் மாறியது. நான் நான் வேலைக்கெல்லாம் போகலை. நர்மதா பக்கத்தில் இருந்த செம்பருத்தி செடியை தடவிக்கொண்டே சொன்னாள். மஞ்சரியின் முகத்தில் அதிர்ச்சி. என்னடி பண்ணுறது, சின்ன வயசில் ரத்தம் சூடாக இருக்கும், எவ்வளவோ ஆசைப்படுவோம்.
ஏதாச்சும் சாதிக்கணும், வேலைக்கு போகணும், உலகத்தை புரட்டணும்னு ஆசை இருக்கும். ஆனால் குடும்ப சூழல்னு ஒன்று இருக்குல்ல, கடைசியில் அதுதாண்டி ஜெயிக்குது. அப்போ புரியலை, இப்போ புரியுது. மஞ்சரி அவளை ஆழ்ந்து பார்த்தாள். நர்மதா தன்னுடைய குடும்ப சூழல் பற்றி, ரமணன் பற்றி எல்லாம் சொன்னாள். மஞ்சரி மெல்ல அவள் கையை பற்றினாள். நடந்ததுக்கெல்லாம் நீ தான் காரணம், யாரையும் குத்தம் சொல்லாத. நர்மதா குழப்பத்துடன் பார்த்தா. ஆமாடி, உனக்கு ஆசைப்பட மட்டும்தான் தெரிஞ்சது, அதை அடைய போராட தெரியல. உன் உள் மனசு போராட்டத்துக்கு தயாராகல. நர்மதா நகை கடித்து கொண்டிருந்தாள். மஞ்சரி பேசிய உண்மை அப்பட்டமாக முகத்தில் அறைந்தது. நீ சுலோபமா சொல்லிவிட்ட மஞ்சரி, என் சுச்சுவேஷனில் இருந்து பாரு, இதோ பாரு, எல்லா சுச்சுவேஷனும் நாம ஏற்படுத்திக்கிறது தான். முதல்ல தனியாக உட்காந்து சுய அலசல் பண்ணு. நீ மட்டும் எல்லாருக்காகவும் சேவை செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. உனக்குன்னு ஒரு சின்ன விஷயமாவது இந்த ஆறு வருஷத்தை வாழ்க்கையில் பண்ணியிருக்கியா? நர்மதா யோசிக்க ஆரம்பித்தாள். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மஞ்சரி, அஞ்சு வருஷம் ஆச்சு. அவர் ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. ஒரு பொண்ணு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறா. நான் கல்யாணம் பண்ணும்போதே தெளிவாக பேசிட்டேன், என்னால் படித்த படிப்பை மூட்டை கட்டி வச்சுட்டு சமையல் மட்டும் செஞ்சுட்டு உட்கார முடியாதுன்னு. ஓகேன்னாரு. வேலைகளை ஷேர் பண்ணிக்கிட்டு குழந்தையும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு அப்படியே லைஃப் போகுது. தனக்கென்று ஒரு காஃபி போட்டு குடிக்க கூட நேரமின்றி அடுத்தவர்களுக்காகவே வேலை செய்து ஓய்ந்து போனதை எண்ணி சுய கழிவிழக்கத்தில் அழுகை வந்தது அவளுக்கு. மஞ்சரி ஆறுதலாக அவள் தலையை தடவினாள். இப்பவும் ஒன்று கெட்டு போகலை. உனக்கான இலக்கு என்னன்னு நிர்ணயிச்சிட்டு அதை அடையிறதுக்கு முயற்சி செய். வேலைக்கு போகணும்னா போ, ஆனால் உனக்காக முதல்ல நீந்தா குரல் கொடுக்கணும். முதல் அடியை எடுத்து வை. பயணத்துக்கான ஆரம்பம் அதுதான். அதுக்காக உன் குடும்பத்தை விட்டுட்டு வெளியே வந்துடுன்னு சொல்லலை. உன் குடும்பத்துக்கு உன்னை புரிய வை. எல்லாத்துக்கும் தயாராக இரு. எதையும் தொலைச்ச இடத்துல தானே தேடணும். உன் பிரச்சனைக்கான தீர்வு உன்கிட்ட தான் இருக்கு. அவள் விடைபெற்று கொண்டு சென்று வெகு நேரமாயும் நர்மதா அப்படியே அமர்ந்திருந்தாள். ஒரு வாரம் கழித்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை வேளையில் எல்லோரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் நர்மதா சொன்னதும் ரமணன் அவளை விசித்திரமாக பார்த்தான். எங்க அப்பா கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சது இங்கே வந்து சமைச்சு போடுறதுக்கு மட்டும் இல்லை, பெற்றவங்களையும் கூட பிறந்தவங்களையும் கவனிச்சுக்கிற பொறுப்பு உங்களை மாதிரி எனக்கும் இருக்குது. அவங்கள வயசான காலத்தில் யார் பார்த்துப்பா? ஒவ்வொரு செலவுக்கும் உங்ககிட்ட கையேந்தி காரணம் சொல்லி திட்டு வாங்கிட்டு காசு வாங்குறது எனக்கு அவமானமாக இருக்குது. நான் சுயமாக யாரையும் சார்ந்து வாழாமல் சொந்த காலில் தன்னம்பிக்கையோட நிற்கிறதுக்கு தான் படித்தேன். வேலைக்கு போகிறது என்னோட லட்சியம் மட்டும் இல்லை, இப்போ அவசியம் கூட. அதனால் வாண்டட் காலம் பார்த்து அப்ளை பண்ணினேன். எல்ஜி கம்பெனியில் அக்கௌண்டன்ட் செக்ஷனில் வேலை கிடைச்சிருக்கு. ரெண்டு நாள் கழித்து போய் ஜாயின் பண்ணிக்கணும். கொஞ்சம் கூட திணறாமல் மெதுவான ஆனால் உறுதியான குரலில் பேசினாள் நர்மதா.
யாரும் எதுவும் பேசாமல் ரமணனை பார்க்க அவன் கையை உதறி கொண்டு எழுந்தான். யாரை கேட்டு முடிவு பண்ண அவ்வளோ தைரியம் வந்துருச்சா உனக்கு?
என் விருப்பத்தை நிறைவேற்ற நான் யாரை கேட்கணும்? நீ பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டீனா இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்கறது? நான் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி யார் பார்த்தாங்க? என்னால் முடிஞ்ச வேலைகளை செஞ்சு வச்சுட்டு நான் கிளம்புறேன். மிச்ச வேலைகளை நீங்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்களே, ஷேர் பண்ணி செய்யுங்க. ஆம்பளைங்க சமைச்சா ஆகாதா? இதில் என்ன தப்பு? நம்ம வீட்டு வேலையை நாம தானே பண்ணிக்கணும். நாம் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் இணைஞ்சு பயணிக்கிறோம். நான் உங்களுக்கு வேலை செய்ய கிடைச்ச அடிமையும் இல்லை. உங்கள் வீட்டுக்கு சம்பளம் இல்லாத வேலைக்காரி இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க ரமணன். இன்பம் துன்பம் எதுனாலும் பங்கு போட்டுக்கிற இணையர்கள் தான் நாம். உனக்கு நான் இருக்கிறேங்கிற நம்பிக்கையை ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கணும், புரிஞ்சுக்கங்க. அவள் பெயர் சொன்னதை கேட்டதும் அவன் முகம் மாறியது. நீ வேலைக்கு போக நான் அனுமதிக்க முடியாது. நான் உங்ககிட்ட அனுமதி கேட்கலையே ரமணன், தகவல் மட்டும்தான் சொன்னேன். ஒரு மாதம் கழிந்தது. முதல் மாத சம்பளம் வாங்கிய அன்று நர்மதா மனசுக்குள் ஜில் ஜிலு என்று உணர்ந்தாள். உற்சாகமாக இருந்தது. மழை வரும் போல் இருந்தது. காற்று ஈர வாசனையுடன் வீசியது. அவளுக்கு நடக்க வேண்டும் போல் இருந்தது. லேசாக தூறல் விழத் தொடங்கியது. பேருந்தை தவிர்த்துவிட்டு மெல்ல நடக்கத் தொடங்கினாள். சிறகுகள் முளைத்தது போல் இருந்தது. மிதப்பல் போல் நடந்தாள். அப்பாவை நல்ல ஆஸ்பத்திரியில் காட்டணும். தீபிகா மேல் படிக்கிறேன்னு சொன்னாலே அதை பற்றி விசாரிக்கணும். மனசுக்குள் எண்ணமிட்டமாறு நடந்து கொண்டிருந்தாள். வழியில் ஒரு சிறிய கஃபே இருந்தது. ஏதாவது சாப்பிட வேண்டும் போல் இருந்தது. இதுவரை தனியாக வெளியில் சாப்பிட்டது இல்லை. தயக்கமாக இருந்தது. கொஞ்சம் யோசித்துவிட்டு கஃபேக்குள் நுழைந்தாள். ஓரமாக இருந்த டேபிளில் அமர்ந்தாள். செல்போனை எடுத்து வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட்டாகும், பஸ் ஸ்டாப்பில் வந்து பிக்கப் பண்ணிக்கங்க என்று ரமணனுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினாள். ஒரு ரசமலாய் ப்ளீஸ் என்று புன்முறுவலோடு சொன்னாள்.